ஐயா கவிதை பித்தன். சாப்பாட்டில் ஒரு சில பேர் பித்தனாவார், குரட்டை விடும் கூப்பாட்டில் ஒரு சில பேர் பித்தனாவார், உழைப்பதிலே ஒரு சில பேர் பித்தனாவார், அண்டி பிழைப்பதிலே ஒரு சில பேர் பித்தனாவார், பேச்சிலே ஏச்சிலே வாய்ச்சவடால் வீச்சிலே ஒரு சில பேர் பித்தனாவார். கவிதையில் கவிதையிலே பித்தனானார் நம் கவியரங்க தலைவர். கவிதையிலே பித்தனானார் நம் கவியரங்க தலைவர். யார் கவிதை? யார் கவிதையில் அவர் பித்தனானார்? கலைஞரின் செம்மொழி கவிதையில் பித்தனானார். கலைஞரின் செம்மொழி கவிதையில் பித்தனானார். கலைஞரின் கவிதையே இவருக்கு செம்மொழி. கலைஞரின் செம்மொழியில் பித்தனானார். கருப்புமை எழுத்தினிலே பித்தனானார். நெருப்பான கொள்கையில் பித்தனானார். சிரிக்கின்ற கலைஞரிடம் பித்தனானார். மொத்தத்தில் மொத்தத்தில் கட்டிய மனைவியை விட கலைஞரை நேசித்து பித்தனாரார். கட்டிய மனைவியை விட கலைஞரை நேசித்து பித்தனானார். ஐயா உங்கள் பித்து அப்படியே இருக்கட்டும். ஐயா உங்கள் பித்து அப்படியே இருக்கட்டும். பித்தன் ஐயாவுக்கு என் பிச்சிப்பூ வணக்கம். திமுக என்பது வெறும் கட்சியா? திமுக என்பது வெறும் கட்சியா? திமுக கழகம் என்பது வெறும் கட்சி அல்ல. திமுக கழகம் என்பது வெறும் கட்சி அல்ல. திமுக கழகம் என்பது கொள்கை இயக்கம். தமிழர்களின் இனம், தமிழர்களின் குணம், தமிழர்களின் மனம், தமிழர்களின் தன்மானம், தமிழர்களின் மரியாதை, தமிழர்களின் பகுத்தறிவு, தமிழர்களின் வீரம், தமிழர்களின் தாய்மை ஈரம், தமிழர்களின் விவேகம், தமிழர்களின் கலை, தமிழர்களின் கோயில், தமிழர்களின் வெற்றி, தமிழர்களின் அரியணை, தமிழர்களின் மகுடம், இது எல்லாம் தான் திமுக என்கின்ற இயக்கம். திமுக தமிழர்களின் மூச்சு காற்று. திமுக தமிழர்களின் மூச்சு காற்று, தமிழர்களின் நேற்று, தமிழர்களின் இன்று, தமிழர்களின் நாளை, தமிழர்களின் இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டு, தமிழர்களின் இருபத்தி மூன்றாம் நூற்றாண்டு, எல்லா நூற்றாண்டும் திமுக என்கிற இயக்கம் மட்டும்தான். திமுக என்பது கட்சி அல்ல. தமிழனை நிமிர வைத்த கொள்கை இயக்கம், தமிழ் மொழியை உயிர் ஏந்தும் கொள்கை இயக்கம், பெண்ணுரிமை போற்றுகின்ற கொள்கை இயக்கம், எளியோரை கொண்டாடும் கொள்கை இயக்கம், முதுகெலும்பு கூன் விழுந்த கூட்டத்துக்கு தமிழ் தமிழ் வீரம் தந்திட்ட மக்கள் இயக்கம், புழுவாக சுருண்டிருந்த தமிழர் கூட்டம் சிங்கமாக சீர வைத்த மக்கள் இயக்கம், நாற்காலி அடி ஊர்ந்து பயணிக்காமல், கால் தேடி கால் தேடி பயணிக்காமல் கால் தேய தலைவர்கள் நடந்த இயக்கம், கால் தேய தலைவர்கள் நடந்த இயக்கம். சிங்கிள் டி சிங்கிள் டி சிறைச்சாலை போராட்டங்கள் வரலாறு கொண்டதொரு மக்கள் இயக்கம். சிங்கிள் டி சிறைச்சாலை போராட்டங்கள் வரலாறு கொண்டதொரு மக்கள் இயக்கம். நான் திமுக காரண்டா, நான் திமுக காரண்டா, பச்சை தமிழர் இனமே அச்சமின்றி சொல்லும். நான் திமுக காரண்டா, சுயமரியாதை சீற்றத்தால் உணர்ச்சியோடு சொல்லும். நான் திமுக காரண்டா, வளையாத முதுகெலும்பின் கம்பீரம் சொல்லும். நான் திமுக காரண்டா, தாய்ப்பாலை குடி தாய்ப்பாலாய் குடித்த மொழிமானம் சொல்லும். பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் மும்மொழியை திணிக்காத தளபதியின் முனைமுறியா தன்மானம் சொல்லும். தளபதியின் முனைமுறியா தன்மானம் சொல்லும். டங்ஸ்டன் சுரங்கம் அனுமதிக்காத தளபதியின் வீரம் சொல்லும். தளபதி என்பது வெறும் பெயரல்ல. தளபதி என்பது வெறும் பெயரல்ல. தெற்கில் உதிக்கும் சூரியன் பெயர் ஸ்டாலின். தெற்கில் உதிக்கும் சூரியன் பெயர் ஸ்டாலின். தெற்கில் மையம் கொண்ட கொள்கை சூறாவளி ஸ்டாலின். தெற்கில் மையம் கொண்ட கொள்கை சூறாவளி ஸ்டாலின். தென்னிந்தியாவின் சாக்ரட்டிஸ், தமிழ்நாட்டின் புளூட்டோ, ஒன்றியத்தை நடுங்க வைக்கும் ஒற்றை சொல் ஸ்டாலின். ஒன்றியத்தை நடுங்க வைக்கும் ஒற்றை சொல் ஸ்டாலின். நாடாளுமன்றத்தை அலற வைக்கும் ஒற்றை சொல் ஸ்டாலின். விஸ்வகுரு ஆலகாலம் தருகிறார், தளபதி அமுதம் தருகிறார். விஸ்வகுரு ஆலகாலம் தருகிறார், தளபதி அமுதம் தருகிறார். விஸ்வகுரு ஏழ்மை தருகிறார், தளபதி வளமை தருகிறார். விஸ்வகுரு பானிபூரி தருகிறார், தளபதி அறுசுவை விருந்து தருகிறார். மேஜிக் செய்பவர்கள் சூமந்திர காளி என்பார்கள். மேஜிக் செய்பவர்கள் சூமந்திர காளி என்பார்கள். உடனே முயல் குட்டி வரும், ரோஜா பூ வரும், வெண்புறாக்கள் வரும். உள்துறை மந்திரவாதி நேத்து சூமந்திர காளி என்றார். ஒரு கட்சியே அவர் கைக்குள் வந்து விட்டது. சூமந்திர காளி என்றார், ஒரு கட்சியே அவர் கைக்குள் வந்துவிட்டது. அவர் மந்திர கோலை அசைத்து சொல்கிறார், ஈடி வருது பார், கட்சியே அவர் கைக்கு வந்துவிட்டது. மந்திர கோலை அசைத்து சொல்கிறார், ஐடி வருது பார், ஐடி ரெய்டு வருது பார், கட்சியே அவர் கைக்கு வந்துவிட்டது. மந்திர கோலை அசைத்து சொல்கிறார், சிறை தண்டனை வருது பார், கட்சியே அவர் கைக்குள் வந்துவிட்டது. மக்கள் பிரச்சனை பேசியதாக முழு பூசணிக்காய் சோறு கதை சொல்கிறார்கள். மக்கள் பிரச்சனை பேசியதாக முழு பூசணிக்காய் சோறு கதை சொல்கிறார்கள். மக்கள் பிரச்சனை என்பது என்ன?
மக்கள் பிரச்சனை என்பது என்ன? அவர்கள் மக்கள் பிரச்சனை. குட்கா ஊழல் இருக்கிறது, தெர்மாக்கோல் ஊழல் இருக்கிறது, ஸ்மார்ட் சிட்டி ஊழல் இருக்கிறது, சம்பந்தி ஊழல் இருக்கிறது, அப்பல்லோ ஊழல் இருக்கிறது, கோடி ரூபாய்க்கு இட்லி சாப்பிட்ட ஊழல் இருக்கிறது. இது எல்லாம் தான் மக்கள் பிரச்சனை. இது எல்லாம் தான் மக்கள் பிரச்சனை. குஜராத்தி மார்வாடி கடையில் தங்கத்தை அடகு வைப்போம், தாலியை அடகு வைப்போம், வெள்ளியை அடகு வைப்போம், அள்ளி சென்று அண்டா குண்டா பாத்திரங்கள் அடகு வைப்போம். கட்சியையே அடகு வைத்து விட்டார்கள். கட்சியையே அடகு வைத்து விட்டார்கள். தாமரை சேற்றில் மூழ்கி போய்விட்டது சருகு இலை, இனிமேல் மீட்கவே முடியாது. தாமரை சேற்றில் மூழ்கி போய்விட்டது சருகு இலை, இனிமேல் மீட்கவே முடியாது. இப்போது அந்த கட்சி ஆனா ஆவண்ணா முன்னேற்ற கட்சி, ஆனா ஆவண்ணா முன்னேற்ற கட்சி. அண்ணா திமுக என்பது அண்ணா திராவிடம் என்று இருந்தது. இப்போது ஆனா ஆவண்ணா முன்னேற்ற கட்சி. அமித்ஷா ஆரிய முன்னேற்ற கட்சியாக மாறி நிற்கிறது. அமித்ஷா ஆரிய முன்னேற்ற கட்சியாக மாறி நிற்கிறது. இப்போது தலைப்புக்கு வருகிறேன். நான் ஒரு மாதாஜி பேசுகிறேன். நான் ஒரு மாதாஜி பேசுகிறேன். வட இந்தியாவில் வேலை இல்லை என்று தமிழ்நாட்டை தேடி வந்த மாதாஜி பேசுகிறேன். ஏக் தோ தீன் என்று பேசிய மாதாஜி இப்போது ஒன்று ரெண்டு மூணு என்று பேச ஆரம்பிக்கிறேன். வடநாட்டில் கூலி வேலை பார்த்த ஒரு மாதாஜி பேசுகிறேன். தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வந்தேன், இங்கே எனக்கு கிடைத்தது. தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வந்தேன், இங்கே எனக்கு கிடைத்தது சொர்க்கம். கொடுத்தவர் என்னுடைய கடவுள் ஸ்டாலின். ஒரு வடநாட்டு மாதாஜி சொல்கிறார், இங்கே வேலை தேடி வந்தேன், எனக்கு இங்கே கிடைத்திருப்பது சொர்க்கம், கொடுத்தவர் என்னுடைய கடவுள் ஸ்டாலின். ஒரு வடநாட்டு மாதாஜி சொல்கிறார். அடுப்படையில் சாம்பலாகும் பெண்ணை மீட்டு கல்லூரி கான்வகேஷன் தந்த கல்வி தலைவர் தளபதி மட்டும்தான். அடுப்படியில் சாம்பலாகும் பெண்ணை மீட்டு கல்லூரி கான்வகேஷன் தந்த தலைவர் தளபதி மட்டும்தான். காவி முதல்வர் எல்லாம் சாமி சேவை நாயகராக இருக்கிறார். காவி முதல்வர் எல்லாம் சாமி சேவை நாயகராக இருக்கிறார். நம் முதல்வர் மட்டும்தான் மக்கள் சேவை நாயகராக இருக்கிறார். வருமானம் இல்லை என்ற மகளிர்க்கெல்லாம் உரிமை தொகை வரம் தந்த தாய்மை தலைவர்.
உழைக்கின்ற மக்களுக்கு சுய உதவி குழுவாலே உயர்வு தந்த புரட்சி தலைவர். பூ அக்கா, காயக்கா, தள்ளுவண்டி அக்கா, அக்கக்கா போகாமல், பூ அக்கா, காயக்கா, தள்ளுவண்டி அக்கா, அக்கக்கா போகாமல் காக்கின்ற அக்கறை தலைவர். பிரசவத்தில் கர்ப்பிணிகள் சவமாகாமல், பிரசவத்தில் கர்ப்பிணிகள் சவமாகாமல் பேறுகால காப்பு தரும் மருத்துவ தலைவர். மூக்கணாங்கயிறு போட்ட பெண்ணுக்கெல்லாம் பிங்க் ஆட்டோ தருகின்ற துணிச்சல் தலைவர். பதுமை பெண் என வளர்ந்த மகளை கூட புதுமை பெண் ஆக்குகின்ற வீர தலைவர். மருத்துவரை சென்று பார்க்கும் செலவு வேண்டாம், வீடு தேடி மருத்துவரை அனுப்பும் தலைவர். அப்பாவோ மாமாவோ அண்ணன்மாரோ சீர் செய்யவில்லை என்று கவலை வேண்டாம். அப்பாவோ மாமாவோ அண்ணன்மாரோ சீர் செய்யவில்லை என்று கவலை வேண்டாம். தாய்மார்கள் கால் வலிக்க நடக்க வேண்டாம். பிங்க் பஸ்ஸை தருகின்ற ஒரே தலைவர் தளபதி மட்டும்தான். பிங்க் பஸ் நாலு சக்கரம் கொண்ட பேருந்து மட்டுமா? பிங்க் பஸ் நாலு சக்கரம் கொண்ட பேருந்து மட்டுமா? ஒரு சக்கரம் தன்னம்பிக்கை, ஒரு சக்கரம் சுயமரியாதை, ஒரு சக்கரம் தன்மானம், ஒரு சக்கரம் கண்ணியம். மகளிரின் மாண்பு காக்கும் பிங்க் பஸ் தந்த மனோ தத்துவ தலைவர் நம்முடைய தளபதி மட்டும்தான். பெண் பெயரில் சொத்தாக பெண் பெயரில் சொத்தாக அரிசி டப்பா இருக்கும், எண்ணெய் டப்பா இருக்கும், கரித்துணி இருக்கும், புளி டப்பா இருக்கும், கடுகு டப்பா இருக்கும், கழனிப்பானை இருக்கும். பெண் பெயரில் சொத்து வாங்கினால் ஒரு சதவீதம் தள்ளுபடி தளபதி கொடுத்தது. பெண் பெயரில் சொத்து வாங்கினால் ஒரு சதவிகிதம் தள்ளுபடி தளபதி கொடுத்தது. பெண்ணையே தள்ளுபடி செய்யும் சமூகத்தில் பெண்ணுக்கு கட்டண தள்ளுபடி கொடுத்த ஒரே கருணை தலைவர் நம் தளபதி மட்டும்தான். பெண்ணையே தள்ளுபடி செய்யும் சமூகத்தில் பெண்ணுக்கு கட்டண சலுகை கொடுத்த ஒரே தலைவர் நம் தளபதி மட்டும்தான். பெண்ணுக்கு அர்ச்சனை பல வகை உண்டு. பெண்ணுக்கு அர்ச்சனை பல வகை உண்டு. மூதேவி என்பார்கள், முட்டாள் என்பார்கள், தரித்திரம் என்பார்கள், தண்டச்சோறு என்பார்கள். பெண்ணுக்கு அர்ச்சனை தரும் சமூகத்தில் பெண்ணையே அர்ச்சகராய் ஆக்கி காட்டும் ஆன்மீக தலைவரும் தளபதிதானே. ஆன்மீக தலைவரும் தளபதிதானே. ஒம்போது என்போம், ஒம்போது என்போம், அலி என்போம், பொட்டை என்போம். திருநங்கைக்கு கரும்புள்ளி செம்புள்ளி குத்துவோம்.
திருநங்கைக்கு கரும்புள்ளி செம்புள்ளி குத்துவோம். கரும்புள்ளி செம்புள்ளி குத்திய திருநங்கைக்கு வெற்றி புள்ளி கொடுத்த ஒரே தலைவர் நம் தலைவர் தான். வெற்றி புள்ளி கொடுத்த ஒரே தலைவர் நம் தலைவர் தான். கண்ணனை அழிக்க பூதகியை அனுப்பினான் கம்சன். கண்ணனை அழிக்க பூதகியை அனுப்பினான் கம்சன். தமிழை அழிக்க இந்தி பூதகியை அனுப்புகிறது ஒன்றியம். நம் தலைவரின் தமிழ் ஆயுதம் பூதகியை அழிக்கின்ற சக்கராயுதம். நம் தலைவரின் தமிழ் ஆயுதம் பூதகியை அழிக்கின்ற சக்கராயுதம். திராவிட ஆரிய குருஷேத்திரம் இப்போது நடக்கிறது. திராவிட ஆரிய குருஷேத்திரம் இப்போது நடக்கிறது. பாண்டவர்கள் ஐந்து பேர், பஞ்ச பாண்டவர்கள். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா பாண்டவர்கள் ஐந்து பேர், கௌரவர்கள் பல்லாயிரம். இறுதி வெற்றி எப்போதும் பாண்டவர்க்கு. இறுதி வெற்றி எப்போதும் பாண்டவர்க்கு. தொகுதி சீரமைப்புக்காக முதல் அடி எடுத்து வைத்த நம் தலைவருக்குத்தான் எப்போதும் வெற்றி. இறுதி வெற்றி பாண்டவர்க்கே. தளபதி போராட்டம் வெல்லும், காலம் அதனை சொல்லும். அவருக்காக நாம் வாழ்த்துவோம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு, இல்லாண்டு புகழாண்டு சொல்லாண்டு, நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.